kalanaayagan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அருள்மாறன். இன்றைக்கி நாம் இந்து என்ற வார்த்தையை குறித்து ஒரு சில தகவல்களை பார்க்க போகிறோம். சமீப காலமாக இந்து, இந்து மதம், இந்துக்கள், இந்து துரோகி, இந்து விரோதி, இந்துக்கள் மனம் புண்படுகிறது, இப்படி வார்த்தைகள் பல நம்மக்கிட்ட நம்ம காதில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்து என்பது ஒரு சூழ்ச்சியான ஒரு வார்த்தை அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ந்து வர வீடியோலையும் நம்ம பார்ப்போம். உண்மையிலே கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு முன்பாக இந்து மதம் அப்படின்ற ஒரு வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு புதிய ஒரு மதம் தான் இந்து மதம். இன்னும் சொல்லப்போனால் இந்து என்ற வார்த்தை மதத்தை குறிக்க பயன்படுத்தப்பட்டதல்ல, அது இடத்தை குறிக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. ஈரானில் உள்ள பெர்சிபோலஸில் உள்ள முதலாம் டேரியஸின் கல்வெட்டில் தான் இந்து என்ற வார்த்தை முதன் முதலில் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த முதலாம் டேரியஸ் யாருன்னா, கிமு ஐநூற்றி முப்பதில் இந்தியாவின் மீது படையெடுத்து வந்த பாரசீக மன்னனான மகா சைரஸின் பேரன். இந்த பாரசீக மன்னனின் படைப்பிரிவிலே குதிரைப்படை வீரர்களாக இருந்தவர்கள் தான் இன்றைக்கு இருக்கிற பிராமணர்களின் முன்னோர்கள். மகா சைரஸ் இந்தியாவின் மீது படையெடுத்து வந்து வடமேற்கு இந்திய பகுதியான காந்தாரத்தை கைப்பற்றினார். அது மிக மிகவும் சிறிய ஒரு பகுதி. காந்தாரம் பகுதியை கைப்பற்றும் போது மகா சைரஸின் படைகளை எதிர்த்து போராடியவர்கள் இந்திய பழங்குடியின மக்கள், பூர்வீக தமிழர்கள். பூர்வீக தமிழர்களுக்கும் பாரசீகர்களுக்கும் தான் வடமேற்கு பகுதியில் முதன் முதலில் போர் நடந்தது. அதன் பிறகு முதலாம் டேரியஸ் சிந்து பகுதியை, சிந்து நதி பகுதியை கைப்பற்றினார். அதுவும் ஜீலம் நதியை தாண்டி வரல. அதன் பிறகு கிரேக்க படைகள் தான் ஜீலம் நதியை தாண்டி வந்தது. இப்படி இந்தியாவின் மீது படையெடுத்து வந்த பாரசீகர்களால் உருவாக்கப்பட்ட சொல் தான் இந்து. முதலாம் டேரியஸின் கல்வெட்டுக்கு அடுத்து பைபிளில் எஸ்தர் புத்தகத்தில் இந்தி என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் அரசாண்ட ஆகாஸ்வேருவின் நாட்களில் அப்படின்ற வார்த்தை அங்கே இடம்பெற்றிருக்கு. இந்த ஆகாஸ்வேரு யாருன்னா முதலாம் டேரியஸோட ம மகன். இவனை செர்கஸ் செர்க்சஸ் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க.
இந்த பாரசீகர்களால் தான் இந்து என்ற வார்த்தையே உருவாகியிருக்கு. இந்துன்ற வார்த்தை எப்படி உருவாச்சு அப்படின்னா, இந்து என்ற வார்த்தை சிந்து நதியை குறிக்க பயன்படுத்தப்பட்ட சொல். சிந்து நதியைத்தான் அவர்கள் இந்து நதி என்று கூறினார்கள். எப்படி எனில், பாரசீக மொழியில் சாசா, சிசி போன்ற உச்சரிப்புகள் கிடையாது. எப்படி நம்ம தமிழ் மொழியில் ஜா, ஜா, ஜை, ஷா, ஷா போன்ற உச்சரிப்புகள் கிடையாதோ, அப்படியே பாரசீக மொழியில் சாசா, சிசி போன்ற உச்சரிப்புகள் கிடையாது. எனவே பாரசீகர்கள் சிந்து நதியை இந்து நதி என்று உச்சரித்தனர். இந்து நதி பகுதியில் வாழ்ந்த மக்களை அவர்கள் இந்துக்கள் என்று அழைத்தனர். இந்து நதி அந்த பகுதியை இந்து தேசம் என்று அழைத்தனர். ஆக இந்து என்ற வார்த்தை இந்து நதியையும் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களையும் அந்த தேசத்தை இந்து தேசம் என்றும் குறிக்க பயன்படுத்தப்பட்டது. மதத்திற்கும் இந்து என்ற வார்த்தைக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. ஆனால் இந்தியா என்ற வார்த்தை இந்து என்ற வார்த்தையிலிருந்தால் இந்தியா என்ற வார்த்தை உருவானது. நம்முடைய இந்திய தேசத்திற்கு இந்தியா என்று பெயர் வைத்த பெருமை பாரசீகர்களை போய் சார்ந்து விட்டது. உண்மையில் இந்தியாவிற்கு தமிழ்நாடு அல்லது தமிழர் நாடு என்ற பெயர் தான் வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் இந்தியாவின் பூர்வகுடிகள் தமிழர்கள். தமிழர்களே இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தனர். பாரசீகர்களை எதிர்த்து போரிட்டவர்கள் தமிழர்களே. எது எப்படி இருப்பினும் இந்தியா என்ற பெயர் நிலைநிறுத்திவிட்டது. நம்ம முடிவாக என்ன சொல்ல வரோம்னா, இந்து என்பது சிந்து நதியை குறிக்க பயன்படுத்தப்பட்ட சொல்லே தவிர இந்தி என்பது மதத்தை குறிக்கப்பட்ட சொல் அல்ல. இந்து மதம் என்பதே மிகப்பெரிய ஏமாற்று வேலை. இந்தியர்களை அடிமைப்படுத்த பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட மதம்தான், ஒரு செயற்கை மதம்தான் இந்து. இந்த மிகப்பெரிய ஏமாற்று வேலையை குறித்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.